Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இஞ்சியில் ஒரு அருமையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இஞ்சி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. இது 2-3 மாதம் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு 300 கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்குறேங்க. இதை மண் போக நல்லா கழுவிட்டு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இஞ்சியை நீங்கள் கிரேட்டர் வச்சு நல்லா துருவியும் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணியும் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் இந்த இஞ்சிகளை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி மீடியம் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச இஞ்சி துண்டுகள் எல்லாத்தையுமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சர் ஜாரில் சேர்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் இந்த சைஸுக்கு கட் பண்ணுங்கள். இல்லை நான் அப்படியே நான் வதக்க போகிறேன் அப்படின்னா நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, இல்லை துருவிக்கோங்க. இப்போது மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் 2லேருந்து 3 டைம் அடிச்சு எடுக்கணுங்க. பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்தோம்னா நம்ம கிரேட்டரில் துருவுன மாதிரியே இந்த மாதிரி கொரகொரப்பாக வரும். ரொம்ப மைய விழுதாக இல்லாமல் கிரேட்டரில் துருவுன மாதிரி இந்த மாதிரி கொரகொரன்னு இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் பெரிய குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் செவந்ததுக்கப்புறமா 2 வரமிளகா அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் 2 கிள்ளியும் சேர்த்துக்கோங்க. கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நம்ம மிக்சர் ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா இஞ்சி விழுது, அது இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி விழுது மட்டும்தாங்க சேர்க்கணும், தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயில் இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் டக்குன்னு அடிப்பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி விழுது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுத்தது இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த இஞ்சி விழுதை அந்த நல்லெண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா சுருளை வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கைவிடாமல் வதக்கி எடுத்துக்கலாங்க. ஏன்னா இஞ்சி விழுது வந்து நல்லா அடிப்பிடிக்கும். அதனால் கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலர் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நிறம் மாதிரி வரும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த நல்லெண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக இழுத்துருக்கும். இஞ்சி சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா லைட்டாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் இது கூட காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் அல்லது சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது மிதமான காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கலர் நல்லா சிகப்பாக வரும். இப்போது நம்ம சேர்த்துன மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷம் கழித்து ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
புளி வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த இஞ்சி தொக்குக்கு புளிப்பு கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிற இஞ்சிக்கு இந்த எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி சேர்த்தனாலே போதுமானதாக இருக்குங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு அது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அந்த புளி தண்ணி இந்த தொக்கு எல்லாமே நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம இஞ்சி விழுதுக்கு முன்னாடி உப்பு சேர்த்தணும். இப்போ புளி சேர்த்துனதுக்கு அப்புறமா திருப்பி கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. லைட்டாக இது கொதிச்சு வரட்டும். புளியோட பச்சை வாசனை போகிறக்கு ஒரு 2 நிமிஷம் லைட்டாக கொதிச்சு வரட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே அப்படியே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இனிப்பு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. இனிப்பு, புளிப்பு, காரம்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இனிப்பும் வந்து கொஞ்சம் லைட்டாக தூக்கத்தில் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு மிதமான இனிப்பு போதும் அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துனீங்கன்னா போதும். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்பு, காரம், புளிப்பெல்லாம் செக் பண்ணுறதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்தன எண்ணெயில் மேலே அப்படியே தள தளன்னு பிரிஞ்சு வந்து அருமையான inji Puli ரெடியாக இருக்குங்க. கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் எனக்கு போதும், நான் இப்போ இறக்கிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா திரும்பி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதுவே உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காகும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 2-3 மாதம் கெட்டு போகாதுங்க. எல்லா விதமான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான தஞ்சாவூர் inji Puli ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.